கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் வெளிப்படுத்தலாகும் 3:15-16. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நீ குளிரையாவது அனலையாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெது வெதுப்பாய் இருக்கிறபடினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன். அல்லேலூயா. இங்கே லவோதிக்கேயா சபைக்கு சொல்றாரு, நீ எப்படி இருக்கிற? உன் கிரியில அறிந்திருக்கிற, உன் செயல்பாடுகளை நான் அறிந்திருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொன்னா, நீ குளிரும் இல்லை அனலும் இல்லை, குளிராவது அனலாவது இருந்தால் நலமா இருக்குன்னு சொல்றார். பாருங்க, ஆவிக்குரிய ஜீவிதத்துல ஒன்று அனலாயிரு, இல்லைன்னா குளிராயிரு. இது வெது வெதுப்பான வாழ்க்கை வேண்டாம். எப்பிராயீம் திருப்பி போடப்படாத அப்பம். அப்பன்னா திருப்பி போடாத அப்பம் எப்படி இருக்கும்? சாப்பிட்டாக்கா வயிற்றால போகும், ஜீர்ணிக்காத நிகழ்ச்சி நடைபெற்று வயிறு கோளாறாகும். அதுதான் இங்க சொல்றாரு, நீ குளிராவது இரு அனலாவது இரு, ரெண்டாம் கட்ட நிலைமை வேண்டாம். அதுதான் இங்க சொல்றாரு, இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெது வெதுப்பா இருக்கிறபடினால வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்ற. அநேகர் நாம் ஆண்டவரை வாமிட் பண்ண வைக்கிறோம். எப்படி சொல்றீங்க? நம்ம ஆவிக்குரிய ஜீவிதத்தில் அனலும் இல்லை குளிரும் இல்லை வெது வெதுப்பாக இருந்தால் அவரை நம்ம கொமட்டல் பண்ணி அவரை வாந்தி பண்ண வைக்கிறோம். அப்படிதான். ஆகவே இந்த வசனத்தை கேட்கிற, இந்த தின தியானத்தை கேட்கிற நாள் முதற்கொண்டு இனி நாம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் அனலாயிருப்போம். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ ஆவிக்குரிய ஜீவிதத்தில் அனலா இருந்தாங்க. உலக அக்கினி அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. இல்லையா? உலக அக்கினியினால் அவர்களை ஒன்றும் செய்ய முடியல. காரணம், அவங்க ஆவிக்குரிய ஜீவியத்தில் அனலா இருந்தாங்க. அப்படியே அவர்களை போல நம்ம அனலா இருப்போம். சாத்தான் பொசிங்கி போயிடுவான். ஆகவே இந்த வெது வெதுப்பான வாழ்க்கை வேண்டாம். அனலா இருப்போம். ஒரு சவால் எடுப்போம், ஒரு தீர்மானம் எடுப்போம். இனிமே நான் அனலாய் இருப்பேன், அனலாய் வாழ்வேன் சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கா, எச்சரிப்பின் வார்த்தைக்கா நன்றி. நாங்கள் இது வரைக்கும் ஒரு வேளை ரெண்டாம் கட்ட நிலைமையில இருந்தா எங்களை மன்னியும் அப்பா. இனிமே நாங்கள் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் அனலா இருப்பேன்னு சொல்லி தீர்மானம் எடுத்திருக்கிறோம். தீர்மானத்தில் உறுதியா இருக்க கிருபை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.